வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது காலத்தால் அழியாத ஞானியான பட்டினத்தார் சுவாமிகளின் பொக்கிஷமான பாடல் வரிகள். வாருங்கள், அந்த ஞான ஒளியை நாமும் கொஞ்சம் சுவாசிப்போம். பாடல் 2. பிறந்தன இற்கும் இறந்தன பிறக்கும் தோன்றிய மறையும் மறைந்தன தோன்றும் பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் உணர்ந்தன மறக்கும் மறந்தன உணரும் புணர்ந்தன பிரியும் பிரிந்தன புணரும். விளக்கம். பொருள்: பிறந்தன இற்கும் இறந்தன பிறக்கும். உலகில் பிறந்தவையெல்லாம் இறக்கும். அதேபோல இறந்தவற்றின் இடத்தில் புதியவை பிறக்கின்றன. இது வாழ்க்கையின் இயல்பு. பிறப்பு, வளர்ச்சி, இறப்பு என்ற சுழற்சி. தோன்றிய மறையும், மறைந்தன தோன்றும். இன்று நாம் பார்க்கும் விஷயங்கள் நாளை மறையும், மறைந்தவை மீண்டும் தோன்றும். தோன்றல் மறைதல் என்பது நிரந்தரமல்ல, சுழற்சிதான். பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும். இன்றைக்கு பெரிதாய் தெரியும் விஷயம் நாளை சின்னதாகிவிடும். அதேபோல் சிறியதாய் தோன்றும் ஒன்று பெரிதாக வளரும். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தர நிலை அல்ல. உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும். நம்மால் உணரப்பட்ட உண்மைகளையும் சில நேரத்தில் நாம் மறந்துவிடலாம். மறந்த விஷயங்கள் நம்மை மீண்டும் நம் வாழ்க்கையில் தாக்கிக் கொள்ளும். மனநிலை, ஞாபகம், உணர்வுகள் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கும். புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும். இணைந்த உறவுகள், கூட்டங்கள் பிரியலாம். பிரிந்த உறவுகள், நட்புகள் மீண்டும் இணைந்து விடலாம். பிரியலும் புணர்ச்சியும் இந்த உலகில் நிகழ்வது இயல்பே. இந்த பாடல் உலகம் எவ்வளவு மாற்றம் உள்ள இடமாக இருக்கிறது என்பதை மிக அழகாக கூறுகிறது. பட்டினத்தார் இதனால் என்ன சொல்கிறார் என்றால், எதுவும் நிலையானது இல்லை. இந்த மாறும் உலகத்தில் இறைவனையே ஏற்றுக்கொண்டு ஆன்மீக விழிப்புடன் வாழ்ந்தால்தான் சாந்தி கிடைக்கும். இந்த ஞான வரிகள் உங்கள் மனதில் ஒரு சிறு வெளிச்சத்தையாவது ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறேன். இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி.